Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னுடைய குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு உறவை வேண்டாம் என்று அடித்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். அப்பா எதையும் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் நேரம் என் குழந்தை அதை சர்வ சாதாரணமாக நினைத்து நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கான நேரம் இந்த வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தையும் என்னவென்று உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் பொழுது அதை என் குழந்தை நீ எக்காரணத்தை கொண்டும் தள்ளிவிட்டு விடக்கூடாது. அப்பா நான் உனக்கு எதையுமே நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டிய காலம் இது. உன் முன்னால் நான் நிற்பது உனக்கு காரணத்தோடு தானே. எந்த ஒரு விஷயங்களும் காரணமில்லாமல் போய்விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வந்து தருகின்ற சில விஷயங்கள் எல்லாம் இந்த அப்பாவின் ஆசைகளோடு உன் வாழ்க்கையில் சரியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கான எல்லாவற்றையும் கவனமாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன் அப்பா நான் உன் முன்னால் வந்து உனக்கு தருகின்ற எந்த ஒரு விஷயங்களிலும் இருந்து நீ பின்வாங்கிவிடக்கூடாது. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக எடுத்துச் சொல்ல நான் வருகின்ற இந்த நேரம் இனி அத்தனை விஷயங்களிலும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னால் நிற்கும் நேரங்கள் அத்தனையும் உனக்கு எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை எடுத்துச் சொல்லும் பொழுது என் குழந்தை அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கிவிடக்கூடாது. அப்பா எதையுமே காரணத்தோடு தான் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். அப்பா எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவோடு தான் உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை எவ்வளவு சுலபமாக விட்டுவிட நினைத்தது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை அவ்வளவு எளிதாக விட்டுவிட எண்ணியதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உன் கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கின்ற ஒரு உறவோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் எனும் பொழுது அதை நிச்சயமாக நான் எந்த நிலையிலும் விட்டுவிட மாட்டேன். எந்த நிலையிலும் என் குழந்தை அதை நான் தவிர்த்து விட மாட்டேன். என்னாலும் நான் உனக்காக உன்னோடு வருகின்ற இந்த நேரம் என் குழந்தை எந்த ஒரு விஷயங்களையும் உனக்கு நான் சொல்லிவிடாமல் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, உனக்கென நான் வருகின்ற இந்த மாற்றங்கள் இனி உனக்கு எல்லா நிலையிலும் உடனிருந்து நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார இந்த அப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக எந்த அளவிற்கு இந்த உறவு உன்னை காயப்படுத்தி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் விரும்புகின்றவர்கள் எல்லோருமே நமக்கானவர்கள் என்று நீ ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. இவர்கள் எப்பொழுதும் நமக்காக இருப்பார்கள் என்று நீ ஒரு பொழுதும் எண்ணி விடாதே. யாராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நாம் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களின் சூழ்நிலையை கண்டு ரசிப்பவர்களுக்கு, அடுத்தவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு புன்னகைப்பவர்களுக்கும் எப்பொழுதுமே மற்றவர்களின் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் கொடுப்பதற்கு தகுதியானவர்கள் அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இவர்களையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக உணரத்தான் வேண்டும். காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியது எல்லாம் சரியாகவே நடக்கும். எந்த நேரம் இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எல்லாமே முழுமையான புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம். யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் என் குழந்தை நீ தெளிவாக இருக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கலங்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை குழப்பத்தை ஏற்படுத்தியது இந்த ஒரு உறவு உன் வாழ்க்கைக்குள் வந்த பிறகுதான் அப்பாவிற்கே இவர்களின் செயல்களை எல்லாம் பார்க்கும்போது அந்த அளவிற்கு மனதிற்குள் கோபம் வரத் தொடங்கியது. எல்லோருக்குமே வாய்ப்புகளையும் மன்னிப்புகளையும் கொடுக்கின்ற இந்த அப்பா இவர்களுக்கு இந்த வாய்ப்புகளை கூட நான் கொடுக்க விரும்பவில்லை. அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் இருக்கின்ற இந்த காலத்தில் நிச்சயமாக என் குழந்தை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தில் நீ எல்லா நிலையிலும் நிச்சயமாக சரியாக ஒவ்வொன்றையும் நீ பெற்றெடுக்க வேண்டும் என்பதுதானே உண்மை. இத்தனை நாளும் உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களும் சோதனைகளும் போதும். இனியாவது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் என் குழந்தை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவிற்கு எப்பொழுதுமே இந்த விஷயங்கள் எல்லாமே சரியானதாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட நினைப்பது கிடையாது. அப்பா ஒரு பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் விட்டுவிட எண்ணியதும் கிடையாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை எல்லா நேரத்திலும் அப்பா உன்னோடு நிற்கும் நேரம். எல்லா விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நிச்சயமாக நான் என்னவென்று சொல்ல முடியும். இவர்களை நான் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்தாலாவது இவர்களிடத்திலிருந்து நீ கொஞ்சம் விலகி இருப்பாய் அல்லவா? நீ விலகுவதை விட்டு விலகி விட்டாய் என்றால் அவர்களுக்கு அது கிடைக்கின்ற மிகப்பெரிய தோல்விதான். ஏனென்றால் அவர்கள் உன்னோடு உடன் இருந்து கொண்டே வேண்டுமென்று உனக்கு மேல் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் அதனை வேடிக்கை பார்க்க முடியுமா? என்ன இத்தனை காலம் நாம் இதையெல்லாம் விட்டுவிட்டோம், இனிமேலும் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க அப்பா ஒன்று என் குழந்தையின் மீது அக்கறை இல்லாதவன் கிடையாது. அப்படியானால் இத்தனை நாளும் ஏன் saiappa நீ இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தாய் என்று நீ என்னிடம் கேட்கலாம். அத்தனைக்கும் நீ ஒரு காரணம் உண்டு. அத்தனை விஷயங்களுக்குமே நிச்சயமான ஒரு சூழ்நிலை உண்டு. இது போன்ற விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது நீ என்னவாகிறாய் தெரியுமா? ஒரு நாளில் இவர்களின் மீது கோபப்படுகின்றாய். நீயே அடுத்த நாளில் இவர்களை மன்னித்து விடுகின்றாய். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் நீயாகவே இவர்களை மன்னித்து விடும் பொழுது அப்பா எப்படி அவர்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்? ஏனென்றால் ஒருவேளை இவர்கள் திருந்தி உனக்கு நல்லதை நடத்தலாம், உன்னுடைய நம்பிக்கையை இவர்கள் காப்பாற்றலாம் என்று நானும் பொறுத்திருந்துதான் பார்க்கிறேன். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நல்லதை கொடுத்து விடவில்லை. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நன்மைகளை ஏற்படுத்தவில்லை. என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாமும் சரியாகவே நடக்கிறது. எல்லா சூழ்நிலையும் உனக்கு நான் என்னாலும் என் குழந்தை நீ யோசித்து எல்லாமே உனக்கு தெளிவான புரிதலை கொடுக்கிறது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமே கவனமாகவே நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அக்கறை. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் என் குழந்தைக்கு ஏற்பட்ட சோதனைகளும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய நேரம். இந்த உறவு உன்னோடு இருந்து கொண்டே இப்படி ஒரு பிரச்சனைகளை தொடர்ச்சியாக உனக்கு தரும்பொழுது இவர்களை இனிமேலும் என் குழந்தை கண்டு கொள்ளாமல் நீ விட்டுவிடாதே. நான் சொல்வது ஒரு பெண்ணை பற்றியது. திருமணமானவர்களுக்கு இந்த பெண் யார் என்றும் திருமணமாகாதவர்களுக்கு இந்த பெண் யார் என்றும் நான் சொல்கின்றேன். அப்பா சொல்லக்கூடிய அடையாளத்தை வைத்து இவர்களை விட்டு நீ ஒதுங்கி இரு. என் குழந்தையே, திருமணமான பெண்களுக்கான திருமணமான ஆண்களும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த பெண் யார் தெரியுமா? உன்னுடைய துணை, என்னுடைய தாய். அதாவது எந்த ஒரு தாய் சின்ன தன் வீட்டிற்கு வந்த மருமகளோ மருமகனிடத்திலும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதனை பொறுத்து மட்டும்தான் இவர்களை இப்பொழுது நீ அடையாளம் கண்டு கொள்ள முடியும். எப்பொழுதும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருக்கின்றவர்கள் ஒரு வார்த்தை நீ சொல்லிவிட்டாய் என்றால் அதற்காக வருந்துகின்றவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவர்கள் நம் வீட்டில் சாப்பிடுகிறார்களே, நம் வீட்டு உணவை இவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டுமோ, நாம் எதற்காக இவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும் என்பது போன்ற யோசிக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். அவரவர் பேசுகின்ற விதத்தை வைத்து அவர்கள் குணத்தை கண்டுபிடித்து விடலாம். உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்த்துத்தான் உன்னை மதிப்பார்கள். நீ என்ன கொண்டு வருகிறாய், உன்னிடத்தில் எத்தனை வசதிகள் இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் உன்னோடு பேசுவார்கள். இது போன்று இருக்கின்ற ஒரு உறவுதான் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று இந்த அப்பா சொல்கின்றேன். இவர்கள் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கை நல்லது நடக்கக்கூடாது, நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்பதற்காக பல பிரச்சனைகளை எந்நேரமும் வேண்டும். இவர்கள் மேலும் மேலும் என்ன பல உன்னை இந்த வேண்டும் என்று இவர்கள் பல சோதனைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மேலும் பல வேதனைகளையும் பல கஷ்டங்களையும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர்வதற்கு முன்பாகவே உனக்கு பல இன்னல்களையும் சோதனைகளையும் தந்து உன்னை இவர்கள் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் உனக்கு நடக்குமோ அதுவெல்லாம் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து, எப்படி தெரியுமா, எல்லாவற்றையும் தான் உனக்கு தெளிவாக படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒருவரை பற்றிய ஒரு புரிதலை நான் உனக்கு தந்து கொண்டு தான் இருக்கின்றேன் அல்லவா? இவர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்று நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எந்த இடத்திலும் நீ கதிகலங்க வேண்டாம், எந்த இடத்திலும் மனம் வருந்த வேண்டாம். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் உனக்கு சரியான விஷயங்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு கிடைத்ததையெல்லாம் நீ சரியாக என்னவென்று பெற்றுக்கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருந்தால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ தெளிவான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை சரியான மன மகிழ்ச்சியோடு நீ பெற்றிடுவாய். இவர்கள் யார் உன் வாழ்க்கை அழிப்பதற்கு, இவர்கள் யார் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதற்கு? இனி எல்லாமும் அப்பாவின் வசம் வந்துவிட்டது. இவர்களை அவ்வளவு சுலபமாக இந்த அப்பா நான் விட்டுவிட மாட்டேன். அவ்வளவு எளிதாக எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையை நான் இனிமேல் சந்தோஷமாக கொடுத்து விட மாட்டேன். எல்லா நிலையிலும் இவர்கள் துன்பங்களையும் சோதனைகளையும் நிச்சயமாக அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ என்ன நினைத்தாலும் சரி, ஏது நினைத்தாலும் சரி, உன்னுடைய சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய எல்லாமே உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அப்பா எந்த இடத்திலும் நின்று உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் காலம் இது அல்லவா? இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொண்டு தவிக்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் என் குழந்தை நீ கலக்கம் கொண்டு நிற்காதே. உன் முன்னால் நான் எதையும் எதிர்பார்த்து தவிக்கும் நேரம் எந்த இடத்திலும் என் குழந்தை இந்த வாழ்க்கை அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிட முடியாது. உனக்கு விரும்பியதை உன் அப்பா நான் கைகளிலேயே தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.